அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம தேங்காய்பட்டினம், கருங்கல் பக்கத்தில் தேங்காய்பட்டினம் செந்தரை அந்த ஏரியா பக்கம் ஒரு 45 சென்ட் இருக்குது. 10 அடி பாதையோடு இருக்குது. இது உங்களுக்கு ரோடு, இந்த காம்பவுண்டோட ஒட்டி உங்களுக்கு ரோடு. அதான் ஒரு oil mill இருக்குது பாருங்கள், மாவு மில்லு, oil mill. இங்கே உங்களுக்கு வீடு இருக்குது, இந்த பக்கத்துலேயும் வீடு இருக்குது, இடத்துக்கு பின்னாடியும் வீடு இருக்குது. அருமையான ஒரு இடம். 45 சென்ட் லோ பட்ஜெட்டில். ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1,50,000 ரூபா கேட்குறாங்க. 10 அடி பாதையோடு இருக்குது. உங்களுக்கு பிளாட்டுக்கு முன்னே உங்களுக்கு தார் ரோடு. யாருக்காவது வாங்கணுன்றுனா லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருங்க. பாருங்கள், இடங்களை பாருங்கள். தோப்பு நல்ல ஒரு அருமையான ஒரு கண்டம். தேங்காய்பட்டினம் ஜங்ஷன் பக்கத்தில் இருக்குது. நம்ம சேனலில் பார்த்துடுங்க. சேனலில் பார்த்துட்டு உங்களுக்கு யாருக்காவது வாங்கணுன்னுன்னா கான்டாக்ட் பண்ணிடுங்க. பாதையோடு இருக்குது, 10 அடி பாதையோடு இருக்குது.